மறுபடியும் மாதிரி வாரேன். சாமிகிட்ட போனேன். சாமி இங்கேருந்து இது பண்ணி எனக்கு எல்லாம் கரெக்டு. ஆமாம்.
இருக்கேன். இங்கே ஒருத்தர் அப்படியே தன்னால் ஆட்டோமேட்டிக்காக போனதை கண்டுபிடிச்சி போலீஸ் என்ன பண்ணிட்டு பிடிச்சி கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவரு பிடிச்சிட்டாங்க.
அருமையாக இருக்குல்ல?
அதுக்கா
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, திருப்தியாக இருக்கு.
காய்கறி வேண்டாமா உங்களுக்கு? சாமி எல்லாரும் காய்கறியோட இருக்க சொல்லுவாங்க.
ஃபர்ஸ்ட் நிறைய வச்சிரு.
ஐயா கிளாஸ் இருந்தாங்க ஐயா, கிளாஸ் கட்டிதான் கிளாஸ்.
ஃபர்ஸ்ட் நிறைய வச்சிருங்க, அப்பதான் சோறு ஆறும், அவங்களுக்கும் கரெக்டாக சாப்பிட்டு கரெக்டாக இருக்கும்.
தண்ணி இருந்ததை கேன்ல இது.
நல்லா கலக்கி ஊத்துங்க, கலக்கி ஊத்துங்க, நுணுக்காதங்க.
சாமி எல்லாம் காய்கறி எல்லாம் வந்துடல.
அவ்வளோதான், ரைட், எல்லாம் வந்துடும்.
யாரும் சாப்பாடு சாப்பிடுவாங்க.
மாப்பிள்ளை ஏன் சொல்லணும்?
சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. ஓம் வரசித்தி விநாயகர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நம் சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் 18 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
18 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 108 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் ஏகாந்தலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் அறவளத்தநாயகி அம்மா திருவடிகளே போற்றி போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.